அலாமே வரஹத்துல்லாஹி வரகாத்தும் அலமதுல்லா அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் இந் அல்லாஹும் யுஷல்லூன அலநி நிச்சயமாக அல்லாவும் மலக்குமார்களுமே ரசூல்லா மேலே செலவாத்து சொல்கிறாங்க அதனால் யா ஐயுல்ல ஆமனும் ஷல்லு தஸ்லீமா ஈமான் கொண்டோர்களே முஸ்லீம்களே நீங்களும் முஹமது நபி மேலே செலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் முஸ்லீம்களுக்கு கட்டளை போட்டிருக்குறான் அதாவதுங்க ஒரு சபையிலேயோ ஏதோ ஒரு இடத்துலையோ முகம்மது நபின்னு ரசூல்லாவுடைய பேரை கேட்டுட்டோம் அப்படின்னாலே ரசூல்லா மேலே செலவாற்ற சொல்கிறது அந்த முஸ்லீமுக்கு ஃபர்ல் கட்டாய கடமை ரசூல்லா சொல்லுவாங்க யார் என்னுடைய பேரை கேட்டும் செலவாத்து சொல்லலையோ அவர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்சன்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு மக்களால் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டு விட்ட ஒரு அமல்னே சொல்லலாம் செலவாத்த மக்களால் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அமல் ஆனால் அதே நேரத்தில் அந்த அமலுக்கு அந்த ஒரு செயலுக்குத்தான் எல்லா அதிகப்படியான கூலியை கொடுக்குறான் அதாவதுங்க இன்றைக்கி எத்தனையோ மக்களுக்கு செலவாத்து சொல்லணும்னு ஆசை இருக்கும் ஆர்வம் இருக்கும் ஆனால் அதை எப்படி சொல்கிறது எப்படி கன்வே பண்ணுறதுங்கிற சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க ரொம்ப சிம்பிளுங்க ரொம்ப சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக அந்த அமல் நம்ம செஞ்சிடலாம் அதாவது அதை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் அல்லாஹும் மஷல்லி அலா முஹம்மது அலா அலி முகமதுன்னு நீளமாக ஓதுவாங்க நம்ம சாதாரணமாக இப்போ தான் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ தான் சொல்ல போகிறோம் அப்படின்னா ரொம்ப இலகுவாக ரொம்ப ஈஸியாக ஷல்லல்லாஹும் அலா முஹம்மதின் ஷல்லல்லாஹும் அலஹி வசல்லம் ஷல்லுல்லாஹு அலா முஹம்மதின் ஷல்லுல்லாஹூ அலிஹிவசல்லம் ரொம்ப ஈஸியான ஒரு செலவாத்து ரொம்ப பேசிக்கான அடிப்படையான செலவாத்து தான் இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அல்லாவுடைய சாந்தியும் சமாதானமும் முகமது நபி சல்லா அலையம் மேலே உண்டாவதாக இவ்வளோ தான் அல்லாவுடைய சாந்தியும் சமாதானமும் முகமது நபி மேலே உண்டாவதாக அதான் இதோட நோக்கமே அதுதான் நம்ம செலவா சொல்கிறதுக்கான நோக்கமே என்ன ரசூல்லாவுக்காக துவா செய்கிறது நமக்காக ரசூல்லா தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கிறான் தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்கிறாங்க ரசூல்லா நமக்காக அந்த ரசூ இந்த மாதிரி சின்ன சின்ன துவாவை செய்யலாம் இல்லையா அதனால தான் அவங்களுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன துவாவை செலவாத்து ஓதுறது ரொம்ப கட்டின கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது அலமது இல்லா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இன்ஷால்லாம் ஒவ்வொருத்தருமே ரசூல்லாவுடைய பேரை கேட்டோம் அப்படின்னா சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலிஹ் சொல்லுவோம் சொல்லுவோம் இன்ஷால்லா அதாவதுங்க இந்த செலவாத்திலேயே குறிப்பாக ஸ்பெஷலாக வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி ஓதுகிற செலவாத்துக்கு ரொம்ப அதிகப்படியான நன்மை இருக்குது அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதாவது ரசூல்லா ஷெலாசம் சொல்கிறாங்க அபூ அருள் இல்லாத அந்த ஹதிஸை அறிவிப்பாங்க யார் ஜும்மாவுடைய நாளில் வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி அசர் தொழுதுட்டு இந்த செலவாத்த ஓதுகிறாங்களோ அந்த மனிதருக்கு அல்லா எண்பது வருட பாவங்களை மன்னிக்கிறோம் லாஹு கிபர் ஒரு சின்ன எவ்வளோ ஒரு ஈஸியான இலகுவான ஒரு அமலுங்க எண்பது முறை ஒரு செலவாத்த ஓதுறதுக்கு அல்ல அந்த முஸ்லீமுடைய எண்பது வருட பாவங்களை மன்னிக்கிறான் அல்லாஹ் இல்லை ஒரு போனஸாக அவருக்கு எண்பது வருடத்துக்கான நன்மையுமே கொடுக்குறான் எண்பது வருட பாவம் ஒரு செலவாத்தில் மன்னிக்கப்படுது எண்பது வருடத்துக்கான கூலி அந்த முஸ்லீமுக்கு கொடுக்கப்படுது அப்படி என்ன அந்த செலவாது அது என்ன செலவாத்து அப்படின்னா ஒசல்லிம் தஸ்லீமா அலா முஹம்மதினின் ஆலிஹி உம்மிம் தஸ்லீமா இந்த செலவாத்தை யார் ஜும்மாவுடைய நாளில் அசர் தொழுதுட்டு எண்பது முறை ஓதுறாங்களோ அல்லா அவங்களுக்கு இந்த நன்மையை கொடுக்குறான் அல்லாஹ் அக்பர் அசர் தொழுவோம் சா ஜும் அன்னைக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சு அசர் தொழுதுட்டு இந்த செலவாத்தை மறந்துடாமல் எண்பது முறை ஓதிட்டு தான் நம்ம எந்திரிக்கிறோம் அந்த இடத்த விட்டு நகர்றோம் சா கண்டிப்பாக நியத்து வச்சு வரக்கூடிய ஜும்மாவுடைய நாள் நாளில் இன்றைக்கி நாளில் அசர் தொழுதுட்டு இந்த இந்த செலவாத்தை ஓதுவோம் சொல்லால் வார வாரம் ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு இந்த செலவாத்தை ஓதணும்னு நீயத்து வச்சு கண்டிப்பாக ஓதி முடிப்போம் இன்ஷா அல்லா வல்ல அல்லா நம் அனைவரையும் பொருந்திக்கொள்வானாக அலாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்